வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம ஒரு அருமையான குறைஞ்ச விலையில் ஒரு மூணே முக்கால் சென்ட்டை தான் பார்க்க போகிறோம். பிளாட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர் இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயிலை சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி ஒன்றாவது வார்டு சங்கரப்பேரியில், சங்கரப்பேரி மாலில் தான் இருக்குது. கரெக்டாக ஊருக்கு மேல்புறம் இருக்குது, பைபாஸுக்கு கீழ்ப்புறம் இருக்குது. மதுரை பை டூ பைபாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழ்ப்புறம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஹெச்பி பெட்ரோல் பல்க்கு. இதுதான் பைபாஸ் ரோடு. பல்க்கு பல்க்குக்கு அப்படியே பின்னாடி இருக்குது. ரோடு கிளியராக தெரிய மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய முள் இருக்குது. நல்ல போக்குவரத்தான ஏரியா தான். அதே மாதிரி இது எங்கே கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம சொல்லணும்னா, நம்ம பர்னிச்சர் பூங்கா ஸ்டெர்லைட் பக்கத்தில் போட்டிருக்காங்க இல்லையா, பர்னிச்சர் பூங்கா, அது பக்கத்தில் தான் இருக்குது. அதுலேருந்து மிஞ்சி போனால் ஒரு கால் கிலோமீட்டர் இல்லை ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும். நடந்து போகிற தூரத்தில் தான் பர்னிச்சர் பூங்கா இருக்குது. பர்னிச்சர் பூங்காவும் பார்த்திங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. நல்லா அருமையான இடம். இதுமாதிரி பாதை உங்களுக்கு இந்த இருக்குது பாருங்கள். இதுலேருந்து நம்ம அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா பைபாஸ் வந்துடும். இது பார்த்திங்கன்னா ரமேஷ் புலவர் குடோன் இந்த இருக்கலாம். இது வந்து நம்ம மதுரை டு பைபாஸ் ரோட்டில் இருக்கிற ரமேஷ் புலவர் குடோன். குடோனுக்கு பின்னாடி தான் இருக்குது. மேற்க பார்த்த பிளாட்டு, குறைஞ்ச விலையில் இருக்குது. நல்லா மோப்பு பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடி மோப்பு இருக்குது. நல்ல மோப்புள்ள பிளாட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ ஒரு நகை வாங்குறது போல் ஒரு இடத்த வாங்கி போடலாம். நகை வந்து நம்ம கொடுத்தோம்னா ரெண்டாவது ரீவேல்யூஷன் வந்து ரொம்ப கம்மி தான். அதில் சேதாரம் அதுவும் கழிப்பாங்க. இதெல்லாம் அப்படிலாம் இல்லை. நம்ம இன்றைக்கி வாங்கி பத்திரம் போடுற செலவோடு சரி. அதேமாதிரி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு விற்றோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும். அதனால் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நல்லா அருமையான இடம். நம்ம மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு பார்த்துட்டோம்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலவன் ஐப்பர் வந்து சாயம்பால் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே போனால் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். ரெண்டரை இல்லை மூணு கிலோமீட்டர் இருக்கும்.
நம்ம புது பஸ் ஸ்டாண்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஸ்கூல் ஃபெசிலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆண்டனி ஸ்கூல் இருக்குது, ஆன் ஸ்கூல் இருக்குது. ஆண்டனி ஸ்கூலும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வரும். ஆன் ஸ்கூலும் அதேமாதிரி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வரும். நல்ல அருமையான இடம். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம Thoothukudi Sri Karuppasamy real estate contact பண்ணுங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு ரோடு. இது பிளாட்டு, மேற்க பார்த்த பிளாட்டு. இது இந்த கல் முதல் எண்டில் உள்ளது. இது வந்து எண்டு, இது அந்த பக்கம் உள்ள எண்டு. இது முகப்பு. நல்ல அருமையான இடம். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thoothukudi Sri Karuppasamy real estate. நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.